ஸோ இந்த கான்செப்ட் வந்து இந்த கர்ப்பப்பையிலேருந்து வர்ற இந்த ப்ளீடிங், இந்த மென்ஸ்ட்ரல் ப்ளீட் வந்து அழுக்கு இல்லை அது வந்து ஒரு டாக்ஸிக்கான ப்ளீட் அந்த மாதிரிலாம் பீப்புள் யோசிக்கிறதுனால தான் இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். ஸோ இப்போது பெயின் அண்ட் ப்ளீடிங் அப்படின்றது is subjective, அதாவது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இல்லையா? ஸோ உங்களுடைய த்ரெஷோல்ட், உங்களை வலி தாங்கும் சக்தி உங்களுக்கு வேற மாதிரி இருக்கலாம், இன்னொரு பெண்ணுக்கு வேற மாதிரி இருக்கலாம். ஸோ வலின்றது உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து, அதாவது மாதவிடாய் ஃபர்ஸ்ட் வர ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு வலி இருந்துகிட்டே இருக்குன்னா, இந்த மாதிரி பீரியட்ஸ் டிலே பண்ற டேப்லெட் ரெகுலரா யூஸ் பண்ணிட்டே இருந்தா சில நேரங்கள்ல அந்த ஒரு ஹார்மோன்ல ஒரு இன்ஸ்டெபிலிட்டி வரலாம்.
அண்ட் அதே போல நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்க, இது மூலமா கூட குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து ரொம்பவே டிலே ஆகுது.
கண்டிப்பா. ஏன்னா வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க ஒரு ஜென்ரல் அட்வைஸ் போல, ஜென்ரலா டாக்டர் சொல்றது தானே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி ரொம்ப ஆழமான ரீசர்ச் பண்ணப்பட்ட உண்மைகள் இருக்கு. இந்த ஃபீல்டு வந்து it affects the sperm production. இந்த ஸ்பெர்மோட கவுண்ட், மொட்டிலிட்டி, உருவமைப்பை எஸ்பெஷலி இதெல்லாம் அஃபெக்ட் பண்ணக்கூடிய டெண்டன்சி உடையது. ஸோ அதை மடியில வச்சு யூஸ் பண்ணும்போது டெஃபினட்டாக நிறைய ரீசர்ச்சஸில் ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி செமன் பேராமீட்டர்ஸ் அது கண்டிப்பாக குறைக்குது, மடியில வச்சு யூஸ் பண்ணக்கூடாது, you have to have a.
And அதே போல ஆண்களுக்கு வந்து இந்த பிபி, சுகர் இதெல்லாம் இருந்தா வந்து ரொம்ப லேட் ஆகும்.
ஸோ கண்டிப்பாக இப்போ இந்த பிபி அல்லது சர்க்கரை நோய் இந்த இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது அது வந்து ரத்த குழாய்களை தான் முதல்ல அஃபெக்ட் பண்ணும். வைக்கணும், ஆல்கஹாலாக இருக்கட்டும், ஸ்மோக்கிங்காக இருக்கட்டும், fertility. ஏன்னா குழந்தையின்மை அப்படின்றதுனாலே முதல்ல வந்து drinking, smoking, unhealthy lifestyle, junk food, lack of exercise.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம். ஹாய்.
ஸோ இந்த எபிசோட்ல நம்ம வந்து என்ன பேச போறோம்னா, fertility நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி நடக்கிறதுனால தான் வந்து குழந்தை வந்து ரொம்ப டிலே ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி கேள்விகள் எல்லாமே உங்களை நான் இன்னைக்கு வந்து உங்க கேட்க போறேன். ஸோ முதல்ல வந்து எப்படின்னா, அந்த ட்ரெஸ், பெண்கள் வந்து லெகின் வந்து ரொம்ப டைட்டாக வேர் பண்றாங்க அண்ட் ஜீன்ஸ் நிறைய வேர் பண்றாங்க. இதனால அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து லேட் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா இல்லை பொய்யா?
ஸோ இது வந்து பார்ஷலி ட்ரூன்னு சொல்லலாம். Because actually உண்மை இல்லை, பட் பார்ஷலி நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, வெஜனல் ஹெல்த், அதாவது பெண் உறுப்புக்குன்னு ஒரு விதமான ஒரு பிஹெச் இருக்கு. ஸோ பெண் உறுப்புக்குன்னு ஒரு ப்ரீதபிலிட்டி இருக்கணும். ஸோ அந்த இடத்துல ரொம்ப டைட்டான உடைகள் அணியும் போது சில நேரங்கள் என்ன ஆகும்னா ரிப்பீட்டடாக வெஜனல் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை அதை சரியாக ட்ரீட் பண்ணாமல் விட்டால் அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து மேல் நோக்கி பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கர்ப்பப்பை, கர்ப்பப்பையோட உள் சுவர் அண்ட் டியூப்ஸ் வரைக்கும் பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால அந்த பெண்களுக்கு டியூப்ஸ் இன்ஃபெக்ட் ஆனாலோ இல்லை கர்ப்பப்பை இன்ஃபெக்ட் ஆனாலோ ப்ரெக்னென்ட் ஆகிறதுல ஒரு டிலே இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. பட் டைரெக்டாக அது ரிலேட்டட் கிடையாது. என்னைக்கோ ஒரு நாள் லெகின்ஸ் வேர் பண்ணுறதுனாலையோ இல்லை அப்பப்போ லெகின்ஸ் ஒரு Tight-ஆன க்ளோத்ஸ் வேர் பண்ணுறதுனால இமீடியட்டாக அவங்களுக்கு ஃபர்டிலிட்டியில் ஒரு இஷ்யூ வரும்ன்றது கிடையாது. பட் ரொம்ப லாங் டேர்ம் யூஸ் இருந்துகிட்டே இருக்குது, ரொம்ப ஹாட்டான பிளேசஸில் ஒர்க் பண்ணுறாங்க, ரிப்பீட்டடாக வெஜைனல் இன்ஃபெக்ஷன்ஸ் அவங்களுக்கு இதனால வந்துட்டே இருக்குது. அண்ட் அதை அவங்க சரியாக ட்ரீட் பண்ணலன்ற பட்சத்தில் அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதுக்கான, ப்ரெக்னென்ட் ஆகிறதுல ஒரு டிலே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அண்ட் அதே போல பெண்கள் வந்து நிறைய ஹெவி வெயிட்ஸ் தூக்கக்கூடாது, நீங்க தூக்கும்போது கர்ப்பப்பை இறங்கிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. இது நிறைய பேர் பார்த்து பயந்ததும் நான் பார்த்திருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு இது உண்மையாக இருக்கு.
ஸோ யா வெயிட் லிஃப்ட் பண்ணுறதுனால கண்டிப்பாக ஃபர்டிலிட்டியில் ஒரு ப்ராப்ளம் வரும்ன்றது அப்சல்யூட்லி தவறான கருத்து. ஸோ ரொம்ப ஹெவி வெயிட் லிஃப்ட் பண்ணுறதுனாலையோ இல்லை ஹெவி வெயிட்ஸ் கேரி பண்ணி எக்ஸசைசஸ் பண்ணுறதுனாலையோ பெனிஃபிட்ஸ் தான் இருக்கே தவிர கண்டிப்பாக அதனால வந்து ஒரு ப்ரெக்னென்சியில் இல்லை கர்ப்பப்பை இறங்கிடும் அப்படின்ற மாதிரியான பயங்களுக்கு ஒரு அவசியமே கிடையாது. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் see we talk about high intensity training exercises சொல்கிறோம், என்டியூரன்ஸை பில்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். உங்கள் கோர், அதாவது கோரை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் இன்னும் கோரை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும் அப்படின்றது தான் is a கான்செப்டே. ஸோ அதெல்லாம் செய்யும் பொழுது அஃப்கோர்ஸ் உங்களோட எக்ஸசைஸ் அண்ட் ஒர்க் அவுட்ஸில் கொஞ்சம் வெயிட்ஸ் அண்ட் வெயிட் லிஃப்டிங் அதெல்லாம் இருந்தால் தான் it will be better. Strength training is very important. ஆனால் அஃப்கோர்ஸ் லைக் ப்ரெக்னென்ட் ஆன பிறகு உங்கள் டாக்டர் அட்வைஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். ரொம்ப வெயிட் தூக்குறது அந்த மாதிரி சில பேருக்கு அது வந்து சூட் ஆகாது டியூரிங் ப்ரெக்னென்சி. பட் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணும்பொழுது எல்லா எக்ஸசைஸும் எல்லா விதமான வெயிட்ஸையும் கண்டிப்பாக லிஃப்ட் பண்ணலாம். கர்ப்பப்பை இறங்குறதுக்கும் அதற்கும் சம்மந்தம் இல்லை. வயதின் காரணமாக சில பேருக்கு அங்க இருக்க தசைகள்ல வலு இழந்ததுனால கர்ப்பப்பை இறக்கம் ஏற்படலாம். That is after thirty five or forty years. இல்லை ரொம்ப யங்காக இருக்க பெண்களுக்கு வெஜனல் சர்ஜரிஸ், நார்மல் டெலிவரிஸ் இதுக்கப்புறம் அந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ல ஒரு வீக்னஸ் ஏற்படுறதுனால கர்ப்பப்பை கீழே இறங்கலாம். ஆனால் அதை சரி பண்ணுறதுக்கோ இல்லை அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குமே exercise is the right way. அதுக்குமே கீகல்ஸ் அப்படின்ற எக்ஸசைஸ் இருக்குது. It's a pelvic floor strengthening exercise. So அந்த எக்ஸசைசஸ் பண்ணணுமே தவிர வெயிட்ஸ் தூக்குறது இந்த மாதிரியான விஷயங்களை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பட் ரொம்ப ப்ரொலாப்ஸ் இருக்க பேஷண்ட்ஸ், கர்ப்பப்பை இறங்கி விட்ட பிறகு என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றது ஒரு டாக்டர் அணுகி கேட்டுக்கொள்ள வேண்டிய விஷயம்.
அண்ட் அதே போல பெண்கள் வந்து இந்த மாதவிடாய் பீரியட்ஸ் வந்து தள்ளுங்கிறதுக்காக சில டேப்லெட்ஸ் எடுக்கிறாங்க. இதனால கூட fertility ப்ராப்ளம்ஸ் வருது. அவங்களால வந்து சீக்கிரமா குழந்தை வந்து பிறக்க முடியாது, ஏன்னா அந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கும், இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. இதுக்கான உங்க பதில் என்னவா இருக்கு?
So absolutely no, because um, tablets to delay periods. இப்போ ஒரு நாலு நாள் தள்ளி போடுறீங்க இல்லை ஒரு ஃபைவ் டேஸ் தள்ளி போடுறீங்கன்னா ஒரு ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் தான் எடுப்பீங்க. ஸோ அந்த டேப்லெட்னால fertility ப்ராப்ளம் வரும் இல்லை ப்ரெக்னென்சிக்கு ப்ராப்ளம் வரும்ன்றதெல்லாம் ஒரு கருத்தே கிடையாது. அதனால எந்த இன்ஃபெக்ஷன்ஸும் வராது, அதனால எந்த வித பிரச்சனைகளுமே வராது. ஸோ இந்த கான்செப்ட் வந்து இந்த கர்ப்பப்பையிலேருந்து வர்ற இந்த ப்ளீடிங், இந்த மென்ஸ்ட்ரல் ப்ளீட் வந்து அழுக்கு இல்லை அது வந்து ஒரு டாக்ஸிக்கான ப்ளீட் அந்த மாதிரிலாம் பீப்புள் யோசிக்கிறதுனால தான் இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் வரும் அப்படின்ற அளவுக்கு யோசிக்கிறாங்க. ப்ளீட் ஆகலை இல்லை பீரியட்ஸ் தள்ளி போகுது, கொஞ்சம் ரெ இர்ரெகுலராக சைக்கிள் இருக்குனாலே அப்போது உள்ளே வந்து அந்த அழுக்கெல்லாம் சேருது அப்படின்றதெல்லாம் ஒரு கான்செப்டாக வச்சுருப்பாங்க. இதெல்லாம் அப்சல்யூட்லி மித்திக்கல் கான்செப்ட். அந்த மாதிரியான சந்தேகங்களுக்கு இடமே கிடையாது. இந்த மாதிரி பீரியட்ஸ் டிலே பண்ணுற டேப்லெட் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருந்தால் சில நேரங்களில் அந்த ஒரு ஹார்மோனில் ஒரு இன்ஸ்டெபிலிட்டி வரலாம், இல்லை அந்த எண்டோமெட்ரியம் லைனிங்கில் கொஞ்சம் மாற்றங்கள் வரலாமே ஒழிய அதனால பெருசாக எந்த விதமான நெகட்டிவ் எஃபெக்டோ இல்லை fertility சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
பொதுவா பெண்களுக்கு இந்த பீரியட்ஸ் டைம்ல நிறையா வந்து ஃப்ளோ ஆகுது, இல்ல வயிறு வலி நிறையா இருக்கு அப்படின்னா இதுவுமே ஒரு ப்ராப்ளமா? இந்த கல்யாணத்துக்கு அப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி நடந்ததுன்னா இது ஒரு பெரிய ப்ராப்ளம், நீங்க உடனே போய் டாக்டர் அணுகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது எந்த அளவுக்கான அஹ், இது ஏதாவது fertility ப்ராப்ளம்ஸ் இருக்கா, இதுல ஏதாவது விஷயம் இருக்கு?
ஸோ இப்போது பெயின் அண்ட் ப்ளீடிங் அப்படின்றதே சப்ஜெக்டிவ், அதாவது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இல்லையா? ஸோ உங்களுடைய த்ரெஷோல்ட், உங்களை வலி தாங்கும் சக்தி உங்களுக்கு வேற மாதிரி இருக்கலாம், இன்னொரு பெண்ணுக்கு வேற மாதிரி இருக்கலாம். ஸோ வலின்றது உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து, அதாவது மாதவிடாய் ஃபர்ஸ்ட் வர ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு வலி இருந்துகிட்டே இருக்குன்னா நிறைய நேரங்களில் உங்களுடைய பெயின் த்ரெஷோல்ட், பெயின் தாங்கி கொடுக்குற சக்தி உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ நீங்கள் அதை அதிகமாக உணர்றீங்கன்னு அர்த்தம். அதனால பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் ஒரு காலகட்டம் வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் அந்த பெயின் ரொம்ப பேரபிளாக இருக்குது, இல்லை பெயினே இல்லை, திடீர்னு வலி ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப சிவியராக இருக்குது, உங்களால் அதை தாங்கவே முடியல, வேலைக்கு போக முடியல, இல்லை வீட்டிலே இருந்து ரெஸ்ட் எடுக்கணுன்ற அளவுக்கு திடீர்னு அந்த வலி அதிகமாகுதுன்னா அப்போ ஏதாவது கர்ப்பப்பையில கட்டிகளோ இல்லை சத வளர்ச்சியோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லை கர்ப்பப்பையில வீக்னஸோ ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு ஒரு டாக்டர் அணுகி ஒரு ஸ்கேன் பார்க்கும்போது நம்மளுக்கு கிளியராக தெரிய வரும். அண்ட் அதே மாதிரி தான் ப்ளீடிங்கும். ப்ளீடிங் முதல்ல இருந்த பேட்டர்ன்லேயே தான் இப்போ வரைக்கும் இருக்குன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் ஒரே நாளில் பல பேட்ஸ் சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு எக்ஸஸாக ப்ளீட் ஆகுது அண்ட் ரொம்ப கட்டி கட்டியாக ப்ளீட் ஆகுது, இது வரைக்கும் அப்படி இருந்ததில்லை, திடீர்னு ஒரு சில மாதங்களாக இந்த மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக உள்ளே வந்து ஒரு ஒரு செக் ஸ்கேன் பண்ணுறதுல எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. பண்ணால் நம்மளுக்கு கிளியராக தெரிஞ்சிடும் கர்ப்பப்பை எப்படி இருக்குது, உள்ளே ஏதாவது சத வளர்ச்சியோ இல்லை ஃபைப்ராய்ட்ஸோ இல்லை அடினோமயோசிஸ் இந்த மாதிரி ஏதாவது ஏதாவது மாற்றங்கள் இருக்கான்னு தெரியும். அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இதை சரி பண்ண முடியும்.
ஆண்களை பொறுத்தவரை வந்து அவங்க வேர் பண்ற இன்னர் வேர்ல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஏன்னா வந்து நீங்க வி ஷேப்ல போடும்போது உங்களுக்கு வந்து கு- குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்பவே கம்மியாயிடும், ஸ்பெர்ம் கவுண்ட் ரொம்ப கம்மியாகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. இது நிஜமாவே உண்மையா?
ஸோ ஆண்களுக்கு வந்து இந்த டெஸ்டிஸ் அப்படின்றது வெளியில இருக்கணும் அப்படின்றதே the reason is because of the temperature changes. Body temperature விட இன்னும் கொஞ்சம் கூலர் டெம்பரேச்சரில் இருக்கணுன்ற ஒரு கான்செப்டில் தான். ஸோ ரொம்ப Tight-ஆன உடைகள் அணியும் போது அது வந்து ரொம்ப டைட்டான அவங்க வேர் பண்ணுற அண்டர்வேராக இருந்தாலும் சரி, இல்லை பேண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக்காக அந்த டெம்பரேச்சர்ஸ் அதிகமாகிறதுனால விந்தோட ப்ரொடக்ஷனில் ஒரு ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரொம்ப லூஸ் ஃபிட்டிங்கான பேண்ட்ஸ் அண்ட் லூஸான பாக்ஸஸ் அந்த மாதிரி அணியும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக sperm production is regular and விந்தோட எண்ணிக்கை, விந்தோட நீந்திர தன்மையில் எந்தவித ப்ராப்ளமும் வராது. ரொம்ப டைட்டாக அந்த இன்னர்வேர்ஸ் அணியும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக விந்தோட நீந்திர தன்மையிலையும் சரி, கவுண்ட்லேயும் சரி, உருவமைப்புலையும் சரி சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை அணியிறதை தவிர்க்கலாம்.
அண்ட் அதே போல் நிறைய பைக் வந்து ரைட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லாட்டி ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறவங்க அண்ட் லேப்டாப் வந்து யூஸ் பண்ணுறவங்க, ஸோ இந்த ஹீட்டில் நிறையா இருக்கிறவங்களுக்கு வந்து சீக்கிரமாக ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து கம்மியாயிடும். அண்ட் அதே போல் இப்போ நிறைய பேர் இந்த ஐடி ப்ரொஃபஷன்ஸில் இருக்கிறவங்களுக்கு பெண் கொடுக்கறதுக்கே யோசிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு உடம்புல ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்போ ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு இதுவுமே உண்மையாக இருக்குது?
ஸோ இந்த அளவுக்கு அதை வந்து யோசிக்க வேண்டியதில்லை. பட் கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இந்த பைக் ட்ராவல் அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது, சி பேசிக்லி அந்த ஹீட் தான், அந்த ஒரு என்ஜினில் இருக்க ஹீட்டோ இல்லை அவங்க ஒர்க் பண்ணுற இடத்துல ரொம்ப ஹீட்டான இடங்கள்ல வேலை பார்க்குறாங்க, கெமிக்கல்ஸ் ஹேண்டில் பண்ணுறாங்க, ரேடியேஷன் இருக்கிற இடங்கள்ல வேலை பார்க்குறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நான் சொன்ன மாதிரி இது வந்து விந்தோட ப்ரொடக்ஷனையும் சரி, விந்தோட கவுண்ட், மொட்டிலிட்டி, மார்ஃபாலஜி இதெல்லாம் அஃபெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஒரு குறைபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி லேப்டாப்ஸ் அண்ட் இந்த சிஸ்டம்ஸ் இதெல்லாம் வந்து மடியில் வச்சு யூஸ் பண்ணும்பொழுது, see there something called electromagnetic ஃபீல்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை சுற்றி அந்த ஒரு ஒரு எக்யூப்மெண்ட்டை சுற்றி அந்த ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கும். இந்த ஃபீல்டு வந்து it affects the sperm production. இந்த ஸ்பெர்மோட கவுண்ட், மொட்டிலிட்டி, உருவமைப்பை எஸ்பெஷலி இதெல்லாம் அஃபெக்ட் பண்ணக்கூடிய டெண்டன்சி உடையது. ஸோ அதை மடியில் வச்சு யூஸ் பண்ணும்போது டெஃபினட்டாக நிறைய ரீசர்ச்சஸில் ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி செமன் பேராமீட்டர்ஸை அது கண்டிப்பாக குறைக்குது, மடியில் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது, you have to have a safe distance. So ஒரு டேபிள் வச்சு டேபிளில் வச்சு யூஸ் பண்ணணும், இல்லை you use it, you stand and then you use it in some other ஸ்பேஸில் வைக்கணும். மடியில் வச்சு யூஸ் பண்ணுறது எஸ்பெஷலி ரொம்ப அந்த பழைய மாடல்ஸ்லாம் இருந்ததுன்னா it is definitely no no. ஏன்னா அது சுற்றி இருக்க அந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட்னால definitely production will get affected. ரொம்ப லாங் டேர்ம் யூஸ் இருந்தால் டெஃபினட்டாக அதில் ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபோன்ஸை பாக்கெட்டில் வைக்கிறது, ஒரு லைக் எப்போ பார்த்தாலும் லேப்டாப்ஸை வந்து மடியிலே வைக்கிறதுன்றது யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் வச்சு அந்த இடத்துல வச்சு ஒர்க் பண்ணுறதுன்றது is always better. உட்காரதுனால எதுவும் ஆகாது. ஸோ ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்கறதுனால எந்த விதமான ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன்லையும் ஒரு பாதிப்பு வராது. பட் ஹீட், அந்த டெம்பரேச்சர் சுற்றி எப்படி இருக்குது அப்படின்றது தான் is very important.
And அதே போல் ஆண்களுக்கு வந்து இந்த பிபி, சுகர் இதெல்லாம் இருந்தால் வந்து ரொம்ப லேட் ஆகும். ஸோ அப்படி இருக்கிற ஆண்களுக்கு வந்து நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படிங்கிறது பெண்கள் வந்து இந்த ரிசர்ச் அவங்களே இந்த மொபைல் ஃபோனில் நிறைய பார்க்குறாங்க. ஸோ இது மூலமாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கா டாக்டர்?
ஸோ கண்டிப்பாக இப்போ இந்த பிபி அல்லது சர்க்கரை நோய் இந்த இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது அது வந்து ரத்த குழாய்களை தான் முதல்ல அஃபெக்ட் பண்ணும். பிபியும் சரி, இல்லை வந்து சுகரும் சரி, ரத்த குழாய்களில் போக வேண்டிய ரத்த ஓட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுது, கம்மியாக்கிடும். ஸோ கரெக்டாக வந்து எவ்வளோ ரத்தம் போகணுமோ, எவ்வளோ வந்து இன்னும் ரத்த ஓட்டம் இருக்கணுமோ அது கம்மியாயிடுது அப்படின்றதுனாலேயே சில பாதிப்புகள் உண்டாகுது. ஸோ அதே மாதிரி செமன்ல எல்லா விதமான பேராமீட்டர்ஸும் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ சுகர் பிபி இருந்தால் அதை எஃபெக்டிவாக கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ சுகர் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இல்லை பிபி இருக்குன்னா அதற்கான மெடிசன்ஸ் எடுத்து அது கரெக்டான லெவலில் மெயின்டைன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து ரத்த ஓட்டம் கரெக்டாக இருக்கும். ஸோ ஸோ அதனால உற்பத்தி ஆகிற விந்துக்களோட எண்ணிக்கை, நீந்திர தன்மை, உருவமைப்பு எல்லாமே பெட்டராக இருக்கும். பட் ஒரு வேளை அது சரியாக அன்க கண்ட்ரோலில் இல்லை, அன்கண்ட்ரோல்டாக இருக்குது, சுகர் இருக்குது ஆனால் அவங்க அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கல. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இருக்குது, லைட்டாக இருக்குது, அதனால நாங்கள் வந்து டயட்டில் பார்த்துட்டு இருக்கோம், இல்லை வந்து நேச்சுரலாகவே கம்மி பண்ண போகிறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப நாளாக கம்மி பண்ணாமல் அது ஹையாக தான் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ரத்த அழுத்தம் இருக்கும், சுகர்ஸ் இருக்கும். Over a period of time கொஞ்சம் நாட்கள்லேயே வந்து ஆட்டோமேட்டிக்காக அது செமனையும் அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சி செமன் மட்டும்தான் ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு கிடையாது. பிபி சுகர் இருக்கவங்களுக்கு ஒவ்வொரு உறுப்புகளும் அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிட்னிஸ்லேருந்து you know லிவர்லேருந்து ஒவ்வொரு இடமும் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதை கண்ட்ரோலில் வைத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்.
அண்ட் அதே போல் நிறையா ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்க, ஸ்ட்ரெஸ்ஸே வந்து இப்போ வாழ்க்கையை ஃபுல்லாகவே நிறைய பேர் ஸ்ட்ரெஸ்ஸாக லைஃப்பில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது மூலமாக கூட குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து ரொம்பவே டிலே ஆகுது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ஓகே,
இதுவுமே உண்மையாக இருக்கா?
கண்டிப்பா. ஏன்னா வந்து யூஸ்வலா வந்து இப்போ நம்ம மீட் பண்ற பிளே பேஷண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல முன்னாடி காலத்துலலாம் வந்து எல்லாம் நினைப்பாங்க, இப்போ நீங்க ரிலாக்ஸ்டா இருங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, ஒரு ஜென்ரல் அட்வைஸ் போல, ஜென்ரலா டாக்டர் சொல்றது தானே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி ரொம்ப ஆழமான ரீசர்ச் பண்ணப்பட்ட உண்மைகள் இருக்கு. ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும் போது பாடியில இருக்க கார்டிசால் அப்படின்ற ஹார்மோன் ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆகுது. இது இன்க்ரீஸ் ஆகும்போது இது பெண்களுக்கு முட்டைகளோட எண்ணிக்கையில இருந்து முட்டைகளோட குவாலிட்டி வரைக்கும் அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆண்களுக்கு அதே மாதிரி விந்தோட ப்ரொடக்ஷன்ல இருந்து விந்தோட உருவமைப்புல இருந்து நீந்திர தன்மை வரைக்கும் எஃபெக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. That is I'm talking about extensive stress, அதாவது அதிகப்படியான மன அழுத்தம். ஜென்ரலாக இப்போ ஒரு ஒர்க் உங்களுக்கு ஒரு டெட்லைன் இருக்கு, ஒரு ஒரு நாலு நாள் நீங்கள் ரொம்ப டென்ஸ் டென்ஸ்டாக இருக்கீங்க, இல்லை ஸ்ட்ரெஸ்டாக இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு ஒரு எக்ஸாம் இருக்குது, அதுக்காக நீங்கள் ஒரு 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 டூ வீக்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக படிக்கிறீங்க, இதெல்லாம் வந்து ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லிட முடியாது. இதனால ஒரு பாதிப்பு வரும்னு சொல்லிட முடியாது. But what we are talking about is long term stress, work pressure கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்கு பல மாதங்களா பல வருடங்களா, இல்லை உங்களுக்கு ஃபினான்ஷியலாக ஒரு பேர்டன் இருக்குது, ரொம்ப அதனால மன அழுத்தத்துக்குள்ளே இருக்கீங்க, இல்லை ஃபேமிலி ப்ரெஷர்ஸ், வேறு விதமான ஃபேமிலி இஷ்யூஸ், அதனால ரொம்ப ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே இருக்கீங்க, இந்த மாதிரியான ஒரு லாங் டேர்ம் ஒரு ஒரு சில மாதங்களாக இருக்கிற பிரச்சனையாக இருந்தால் கண்டிப்பாக அது உங்கள் ஹார்மோனல் ஹெல்த்தை வந்து பாதிக்கும். அதனால விந்து ப்ரொடக்ஷனும் ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், முட்டைகளோட குவாலிட்டியாக இருக்கட்டும், கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆல்கஹால் வந்து நிறைய கன்சியூம் பண்ணுறவங்க, ஸ்மோக் பண்ணுறவங்களுக்குமே டிலே ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இது நம்மளுக்கு வந்து நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னா, அப்படிலாம் இருக்காது அப்படின்னு அவங்களே திங்க் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு உங்கள் பதில் என்னவா இருக்கு?
கண்டிப்பாக கிடையாது இல்லையா? இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நிரூபிக்கப்பட்ட விஷயங்கள். லைக் you know ஆல்கஹாலாக இருக்கட்டும், ஸ்மோக்கிங்காக இருக்கட்டும், Definitely it has a very negative effect, especially fertility. ஏன்னா குழந்தையின்மை அப்படின்றதுனாலே முதல்ல வந்து drinking, smoking, unhealthy lifestyle, junk food, lack of exercise, இதெல்லாம் தான் comes to the very comes to the front. இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். பண்ணால் மட்டும்தான் ஆரோக்கியமான கருமுட்டைகள், ஆரோக்கியமான விந்துக்கள் இருக்கும். ஏன்னா விந்தோட ப்ரொடக்ஷன்லேருந்து, விந்தோடைய நீந்திரத்தன்மையிலேருந்து, உருவமைப்புலேருந்து கவுண்ட் வரைக்கும் டெஃபினெட்லி ஆல்கஹால் அதிகமாக எடுக்கிறவங்க, ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு டெஃபினட்டாக இதில் ஒரு ப்ராப்ளம் வரும். இப்போ இல்லைனாலும் பிற்காலத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களோட செக்ஷுவல் லைஃப்லையுமே இது ஒரு இம்பேக்டை கொண்டு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. லைக் you know எரெக்ஷனில் ஒரு ப்ராப்ளம், விரைப்பு தன்மையில் ஒரு ப்ராப்ளம் வரலாம், சீக்கிரமாக விந்து ரிலீஸ் ஆகலாம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விந்தோட வால்யூம் கம்மியாகலாம், செமனோட வால்யூம் கம்மியாகலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெண்களுக்கு அதை விட ஈக்குவலி வந்து நிறைய பிரச்சனைகள் வரலாம். ஸோ பெண்களுக்கும் வந்து செக்ஷுவலாகவும் நிறைய பிரச்சனைகள், ஃபர்டிலிட்டிலையும் ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஃபர்டிலிட்டியில் அதே மாதிரி தான் முட்டைகளோட குவாலிட்டி கம்மியாகலாம், கர்ப்பப்பை வாய் வாயில புண்ணு உருவாகலாம், இல்லை கர்ப்பப்பை வாயில புற்றுநோய் கூட வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது because of smoking. And pregnant ஆனால் திரும்ப திரும்ப மிஸ்கேரேஜஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தையோட வெயிட் கம்மியாகுது. அதாவது இப்போ தான் ஸ்மோக் பண்ணுன்றது இல்லை, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்போ ஸ்மோக் பண்ணாதான் இந்த பாதிப்புகள். ரொம்ப நாளாக க்ரானிக்காக ஸ்மோக் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா because of that அந்த ஒரு வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன்னால டியூரிங் ப்ரெக்னென்சிலையுமே சில எஃபெக்ட்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குழந்தைக்கு வெயிட் கம்மியாக இருக்குது, குழந்தை வந்து ஏர்லியாக பிறக்கிறதுக்கான சான்சஸ், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. செக்ஷுவலாகவும் உங்களுக்கு லோ சாட்டிஸ்ஃபேக்ஷன், லோ ட்ரைவ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஆல்கஹால், ஸ்மோக்கிங் இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு பிளான் பண்ணும்பொழுது இன்னுமே வந்து ஹெல்தியரான ஒரு fertility journey, ஹெல்தியரான ஒரு ப்ரெக்னென்சி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அட்லீஸ்ட் பாஸ் பண்ணும் இமீடியட்டாக. When you thinking about pregnancy, ஆறு மாத காலம் இதெல்லாம் நிறுத்தி கரெக்டான சப்ளிமெண்ட்ஸ் எடுத்து ஹெல்த்தியாக பிளான் பண்ண வேண்டியது ஒரு ப்ரெக்னென்சி வெரி இம்பார்ட்டன்ட். அப்படி பண்ணும்போது அந்த ஜேர்னியும் கொஞ்சம் ஈஸியராக இருக்கும்.
ஓகே. இது ஒரு கடைசி கேள்வி. அ எப்பயுமே ஒரு அம்மா இல்ல பாட்டி யாராவது சொன்னாங்கன்னா, நாங்கலாம் அந்த காலத்துல அப்படி சாப்பாடு சாப்பிட்டோம். அதனால தான் எட்டு குழந்தை, பத்து குழந்தை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க சாப்பிடுற அந்த வரமுறையே மாறி போச்சு. நீங்க வந்து எத பார்த்தாலும் சாப்பிடுறீங்க. ஜங்க்லாம் நெறையா சாப்பிடுறீங்க. இதனாலேயே குழந்தை பொறக்கிறதுக்கு வந்து ரொம்பவே அ டைம் எடுக்குது அப்படின்னு நெறையா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதுக்கு உங்க பதில் என்னவா இருக்கு?
ஸோ கண்டிப்பாக. ஸோ அந்த காலத்துலலாம் உணவே மருந்துன்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? So that's a very true statement. அது வந்து அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சாப்பிட்ற உணவு தான் நாம. ஸோ நம்ம எவ்வளோ ஹெல்த்தியாக சாப்பிட்றோமோ அவ்வளோ ஹெல்த்தியாக தான் நம்ம பாடியில் இருக்க எல்லா உறுப்புகளுமே ஃபங்க்ஷன் ஆகும். கர்ப்பப்பை அண்ட் விந்து பையும் அதில் எந்த ஒரு அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ if you என்னென்னா லைஃப் ஸ்டைல் ரிலேட்டடாக நிறைய ப்ராப்ளம்ஸ் பார்க்கணும். இப்போ நம்ம பார்க்குற பிசிஓடின்றது காமன் ஆயிடுச்சு, எல்லாருக்குமே நீர் கட்டினா என்னன்னு தெரியும்.
அதே மாதிரி எல்லாருக்குமே எண்டோமெட்ரியாசிஸ்னா என்னன்னு தெரியும். கர்ப்பப்பையில் ஒரு வீக்கம் வருதுன்னா அது என்னன்னு தெரியும். அடினோமயோசிஸ்னா என்னன்னு தெரியும். இது எல்லாமே என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ், ஃபுட்டு அண்ட் நம்ம லைஃப் ஸ்டைல்லேருந்து வர விஷயங்கள் தான். சரியாக தூக்கம் இருக்கிறது இல்லை, ஃபுல் டைம் எப்போவுமே ஒர்க்லேயே இருக்கிறது, அண்ட் சரியான உணவு முறைகள் கிடையாது, ஜங்க் ஃபுட் அதிகமாக எடுத்துக்கிறது, ப்ராசஸ்ட் ஃபுட் அதிகமாக எடுத்துக்கிறது, you know you reusing the oil that you're using, and ரொம்ப ஒரு அன்ஹெல்தியான லைஃப் ஸ்டைல்குள்ளே நம்ம இருக்கிறதுனால கண்டிப்பாக அதனால ஒரு இம்பேக்ட் இருக்க தான் செய்யும். ஏன்னா சினைப்பைகளும் ஒரு கிளாண்ட் தான். ஸோ அதுலேருந்து வர ஹார்மோன்ஸ்லேயும் ஒரு இம்பேலன்ஸ் ஏற்படும் போது பல வகையான பிரச்சனைகள், ஸோ டிலே ஆகலாம். அதனாலே ப்ரெக்னென்சி, அதனாலே வந்து கர்ப்பப்பையோட உள் சுவரில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். ஹார்மோன்ஸ் எஃபெக்ட் ஆச்சுன்னா ஓவரால் நம்மளோட மென்ஸ்ட்ரல் சைக்கிளே வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால ப்ரெக்னென்சி டிலே ஆகுறது, fertility journey டஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் டெஃபினட்டாக இருக்குது. ஸோ முதல்ல எனி fertility, அதான் நான் சொன்னேனே, நீங்கள் ப்ரெக்னென்சின்ற பிளான் பண்ணுறீங்கனாலே உங்கள் லைஃப் ஸ்டைலை ஹெல்தி ஆக்கி கொள்ளும்போது அந்த fertility journey நீங்கள் பிளான் பண்ணி ஒரு சில மாதங்களே கன்சீவ் ஆக முடியும். கன்சீவ் ஆன பிறகு ப்ரெக்னென்சியும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு உங்களோட உணவு முறைகளும் உங்களுடைய உடல் பயிற்சியும் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள். ஸோ அதை கடைபிடிக்க வேண்டியது அவசியம்.
நன்றி doctor. Thank you so much. Thank you.
Thank you, thank you.
தன்னானே தன்னானே ரூபிலக்ஸ்.